அவள் அருளாலே அவள் தாழ் வணங்கி இன்னைக்கு சித்திரை வருடப்பிறப்பு, Tamil வருடப்பிறப்பு முன்னிட்டு குத்து விளக்கேற்றி புது வருஷம் குரோதி வருஷத்தை வரவேற்கிற மாதிரி ஒரு அழகான கோலம் போட்டிருக்கேன். குத்து விளக்கு கோலம். காலையில் ஒரு கும்ப விளக்கு ஏற்றிருந்தேன், அது கொஞ்ச நேரத்தில் அணைஞ்சிருச்சு. இப்போது நான் வேற ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் இன்னைக்கான கோலம். சித்திரை கனிக்கான செட்டப் என்னென்னு பார்க்கலாம். பணம், காசு, அரிசி, பருப்பு, வெல்லம், உப்பு, ஒரு தங்கத்தில் ஒன்று, வெள்ளியில் ஒரு விளக்கு, கிருஷ்ணர் விக்கிரகம் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். தேங்காய் சதுர்க்காய்க்காக எடுத்து வச்சுருக்கேன். முக்கனிகள் இருக்குது. அப்புறம் மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பூ, இதெல்லாம் தான் சித்திரை கனிக்கான செட்டப். இன்னைக்கான சமையல் அன்னப்பாத்திரம் நிறைய சாதம் இருக்குது. உவர்ப்பு சுவைக்காக பூசணிக்காய் போட்டு ஒரு சாம்பார், கசப்புக்காக வேப்பம்பூ பச்சடி, அது மாங்காய் பச்சடியில் வேப்பம்பூவை நெய்யில் பொரித்து போட்டிருக்கேன். அதனால் இதில் புளிப்பும் கசப்பும் சேர்ந்துருச்சு. மூன்று சுவை பார்த்தாச்சா. இப்போ இனிப்புக்கு பாயசம், முப்பருப்பு வடை, இனிப்பும் பார்த்துட்டோம். அடுத்தது துவர்ப்பு, துவர்ப்புக்கு மாவடு, கார்ப்புக்கு இஞ்சியில் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு வச்சுருக்கேன். துவர்ப்புக்கே வாழைக்காயும் நம்ம சொல்ல முடியும். பருப்பு ரசம் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த டப்பா நிறைய அப்பளம் இருக்குது. அப்பளம் நிறைய வச்சாச்சு. காக்காவுக்கு நெய் கலந்த பருப்பு அன்னம், பருப்பு வடை, வாழைக்காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை மாடியில் கொண்டு போய் காக்காவுக்கு வச்சுட்டு வந்துட்டா சரியாயிடும். வணக்கம். Aanmeegaalai யூடியூப் சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் வசந்த நவராத்திரியின் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு 6ஆம் நாள் பூஜை நிர்விக்ன லட்சுமி இல்லத்துல மிக சிறப்பான முறையில நடந்திருக்கு. அதனுடைய விளக்கங்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த பூஜையில இன்னைக்கு இடம்பெற்ற தெய்வ ஸ்வரூபங்கள் எதை குறித்து இருக்கு அப்படின்னா, நம்ம தொடர்ச்சியா லலிதாம்பிகையினுடைய 1008 நாமாவளியில ஆரம்பத்துல வரக்கூடிய சில நாமாவளிகளை நம்ம எடுத்து அதனுடைய விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதாவது கேசாதி பாத வர்ணனை அப்படிங்கிற ஒரு பகுதியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸ்ரீ மாதா, ஸ்ரீ மகாராணி, ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி, சிதக்னி குண்ட சம்பூதா, தேவகாரிய சமுத்தியதா அப்படின்னு இதுவரைக்கும் 5 நாமாவளிகளை நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு உத்யத்பானு சகஸ்ராபா அப்படிங்கிற 6வது நாமாவளிய பார்க்க போறோம். இந்த நாமாவளி என்ன சொல்லுது அப்படின்னா, உதயமாகக்கூடிய சூரியன். பானு அப்படின்னா சூரியனை குறிக்கக்கூடிய சொல். சூரிய பகவானுக்கு நிறைய திருநாமங்கள் உண்டு, Tamil லயுமே நிறைய வார்த்தைகள் உண்டு. அதுல பானு அப்படிங்கிறது சூரிய பகவானை குறிக்கக்கூடிய சொல். உதயமாகக்கூடிய சூரியன் எவ்வளவு பிரகாசமாக இருக்குமோ, அதுவும் எத்தனை விதமான பிரகாசம் அப்படின்னா உத்யத் பானு சகஸ்ராபா. சகஸ்ரம் என்றால் 1000ம்னு அர்த்தம். நம்ம சகஸ்ர நாமாவளின்னு சொல்றோம்னா 1000 முறை நாமங்களை சொல்லி துதி பாடுறோம்னு அர்த்தம். அது பெருமாளுக்கா இருக்கலாம், சிவனுக்கா இருக்கலாம், அல்லது எந்த ஒரு தெய்வத்துக்காக இருக்கட்டும், 1000 முறை இந்த நாமங்களை சொல்லி துதி பாடுறதுன்னு அர்த்தம் சகஸ்ர நாமாவளி அப்படிங்கிறது. அதே மாதிரி இங்க 1000 சூரிய பிரகாசம் கொண்ட அம்பிகை அப்படின்னு சொல்றாங்க உத்யத் பானு சகஸ்ராபா அப்படிங்கிற ஒரு சொற்றொடர்ல. இதனுடைய பொருளை நம்ம நல்ல டீப்பா நம்ம அனலைஸ் பண்ணணும். 1000 சூரியன் பிரகாசம் அப்படின்னு மேலோட்டமா நம்ம பொருள் எடுத்துக்காம, அது சகஸ்ரம் அப்படிங்கிற சொல் 1000ன்ற பொருள்ல மட்டும் வராது, இன்ஃபினிட்டியை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாவும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ 1000 சூரியன்னு எடுத்துக்காம எண்ணிலடங்கா சூரிய வெளிச்சம், சூரிய பிரகாசம், அதுவும் அந்த சூரியன் எப்போ உதயமாகும் போது இருக்கின்ற அந்த பிரகாசம். அந்த பிரகாசம் எப்படி இருக்கும்? விடியற் காலையில உதயத்தின் போது நீங்க சூரியனை பாத்தீங்கன்னா சிவப்பு கலர்ல இருக்கும். அதே மாதிரி நம்ம Ambal க்கு எப்போதுமே சிவப்பு நிறத்திலையும் பச்சை நிறத்திலையும் இப்படி நம்ம புடவைகள் சூஸ் பண்ணும்போது வஸ்திரங்கள் சிவப்பு வண்ணத்துல நம்ம சூஸ் பண்றோம். அம்பிகைக்கு உகந்த நிறம் அப்படின்னு சொல்லி சிவப்பை நம்ம பாக்குறோம். காமாட்சி Ambal க்கு சிவப்பு வஸ்திரம் தான் நம்ம வாங்கி கொடுக்க விரும்புவோம். மீனாட்சியா இருந்தா பச்சை வஸ்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ லலிதாம்பிகையை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆயிரக்கணக்கான சூரியன், இந்த இடத்துல எண்ணிலடங்கா சூரிய பிரகாசம் கொண்ட அம்பிகையா இருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். இந்த சிவப்பு நிறம் எதை குறிக்குது அப்படின்னா அக்கறைன்னு சொல்லக்கூடிய கேர், நம்ம மேல வச்சிருக்கிற அக்கறையை குறிக்குது. இப்ப சூரியன் உதயமாகிறதுனால இந்த ஜீவராசிகளுக்கு என்ன கிடைக்குது? ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் சூரிய வெளிச்சத்தினால பயனடையுது. தாவர இனங்கள்லாம் அந்த போட்டோசிந்தசிஸ் அப்படிங்கிற ப்ராசஸ் நடக்கணும்னாலே சூரியனுடைய வெளிச்சம் அவசியப்படுது. நம்முடைய வாழ்வாதாரத்துக்கும் சூரிய வெளிச்சம் அவசியப்படுது. விலங்குகள், பறவைகள், எல்லா விதமான உயிரினங்களுக்கும் அதனுடைய வாழ்வியல் முறைகள் சரிவர இயங்கணும் அப்படின்னா சூரிய வெளிச்சம் அவசியப்படுது. அப்போ சூரிய பகவான் நமக்கு கருணை காட்டக்கூடியவரா இருக்காரு. சூரிய பகவான் நம் மீது கருணை காட்டி அவர் உலா வரும்போது சூரிய வெளிச்சம் படும் போதெல்லாம் நம்முடைய வாழ்க்கை சிறப்பா அன்றாட கடமைகளை செய்யறதுக்கு ஏதுவாக அமையுது அப்படிங்கிறது தான் நம்ம பாக்குறோம். சோ பகல் வேலையில தான் நம்ம எல்லா செயல்பாடுகளையுமே செய்யறோம். அது கல்விக்காக நம்ம வெளியில போறதா இருக்கட்டும், பொருள் ஈட்டுவதற்காக போறதா இருக்கட்டும், நம்முடைய திறமையை காட்டுறதுக்காக போறதா இருக்கட்டும், எந்த ஒரு காரியமுமே பகல் வேலையில தான் நம்ம பெருவாரியா செய்வோம். இரவு வேலையில அந்த அளவுக்கு நம்ம செய்யறது இல்ல. நம்முடைய நாடி நரம்பெல்லாம் புத்துணர்ச்சியோட விளங்கக்கூடிய வகையில இருக்கிறதும் பகல் வேலை தான். இரவு நேரத்துல நம்ம தூக்கத்துலதான் நம்ம கழிப்போம். சூரிய வெளிச்சத்தின் காரணமா எப்படி ஜீவராசிகள் எல்லாம் பயனடையுதோ அதே மாதிரி கோடி சூரிய பிரகாசத்தோடு எழக்கூடிய அம்பிகை நமக்கெல்லாம் அக்கறையோடு, கருணையோடு, வாஞ்சையோடு, அன்போடு, பாசத்தோடு எல்லா விதமான உணர்வுகளையும் நம்ம மேல காட்டி அவளுடைய அருட்கடாட்சத்தை அளிக்கக்கூடியவளாக இருக்கிறாள் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருளா நம்ம எடுத்துக்கணும். இப்ப சூரியன் மாதிரி அம்பிகை வந்தான்னு ஏன் சொல்லணும்? நிலவோட பெண்களை ஒப்பிடுவாங்க. எல்லா விதமான அழகியல் சார்ந்த விஷயங்களோடெல்லாம் பெண்களை ஒப்பிடுறாங்க இல்லையா? அப்போ சூரியனோட ஒப்பிடுறதுக்கான காரணம் நம்முடைய வாழ்வாதார சக்தியாக அம்பிகை விளங்குகிறாள். வாழ்வாதாரத்துக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் வழங்கக்கூடியவளாக, கருணை கொண்டவளாக, நம் மீது அக்கறை செலுத்தக்கூடியவளாக அவள் இருக்கிறாள் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருளாக இருக்கும். உலகியல் சார்ந்த விஷயங்கள்ல தான் நம்ம சிவப்புங்கிறத டேஞ்சர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட ஒப்பிடுவோம். ஆனா அம்பிகையை பொறுத்த வரைக்கும் அது அக்கறைக்கான ஒரு விஷயமா இருக்கு. அக்கறையின் ஸ்வரூபமாக அம்பிகை சிவப்பு நிறத்தவளாக கோடி சூரிய பிரகாசத்தோடு எழுந்து நம்மையெல்லாம் மிகுந்த அக்கறையோடும் வாஞ்சையோடும் வழி நடத்தக்கூடியவளாக இருக்கிறாள் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த நாமாவளியிலேருந்து தெரிஞ்சுக்கிறது. இதே நாமாவளியை பகவத்கீதையிலையும் 1000 இரவிகள் எழுந்த மாதிரி, இரவி அப்படிங்கிறது சூரியனை குறிக்கும், 1000 சூரியன் எழுந்த பிரகாசத்தோடு பகவான் காட்சி தருகிறார் அப்படிங்கிற மாதிரி பகவானுடைய திவ்ய தரிசனம் அப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பகவத்கீதையிலையும் வர்றதை நம்ம பார்க்க முடியுது. பகவானாக இருந்தாலும் சரி, பகவதியாக இருந்தாலும் சரி, ஆணோ பெண்ணோ அந்த பரம்பொருளுடைய ஸ்வரூபம் 1000 கோடி சூரிய பிரகாசத்துக்கு இணையாக இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. இன்னைக்கு நிர்விக்ன லட்சுமி இல்லத்துல எப்படிப்பட்ட பூஜை ஏற்பாடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போய் உள்ள போய் பார்க்கலாம். பூஜை ரூமுடைய அலங்கார அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கான நைவேத்தியம் மாம்பழம், மகாமேரு அர்ச்சனை, குங்கும அர்ச்சனை, லலிதா சஹஸ்ரநாமம் படிச்சுட்டு பண்ணியிருக்கேன். பிள்ளையார் பூஜைக்கு அப்புறம்தான் அதை பண்ணேன். பிள்ளையாருக்கு அழகாக அஷ்டோத்திரம் சொல்லி பூஜைகள் நடந்திருக்கு. இங்கே நாகலிங்க மலர்கள் இன்னைக்கு கிடச்சிது, அதனால் அழகாக நாகலிங்க பூவை போட்டு ரேணுகாம்பாளுக்கு சூப்பரான ஒரு அலங்காரம் அர்ச்சனை நடந்திருக்கு. ரேணுகாதேவி Ambal ஆரணியில் இருக்காங்க. இவங்களுடைய அந்த கிரீடம் பாருங்க, அந்த சூரிய கிரீடம் மாதிரி, சூரிய பிரபை மாதிரி பின்னாடி இருக்கிறதுனால நான் இவங்களை ரொம்ப பொருத்தமாக இருப்பாங்க. உத்யத் பானு சகஸ்ராபா, 1000 கிரணங்கள் இருக்கிற சூரிய பகவானுக்கு இணையாக அவங்களுடைய அந்த பிரபை இருக்கிறதுனால நான் இந்த அம்பாளுக்கு இன்னைக்கு சிறப்பு வழிபாடு பண்ணியிருக்கேன். ரேணுகாம்பாள் தரிசனம் நிறைவாயிடுச்சு. இப்போ நம்ம துர்க்கை அம்பாளை பார்க்குறோம். நின்ற திருமேனியாக விஷ்ணு துர்க்கையாக இருக்கக்கூடிய Ambal. இவங்க தலையிலையும் பாருங்க கிரீடம் சூரிய பிரபையோடு இருக்கக்கூடிய ஒரு கிரீடமா இருக்கு. அதனால உத்யத்பானு சகஸ்ராபா அப்படிங்கிற இந்த சகஸ்ரநாமாவளிக்கு ரொம்ப பொருத்தமா இந்த விஷ்ணு துர்க்கை அம்பாளும் இருப்பாங்கன்ட்டு சம்பங்கி மலரும், துர்க்கைக்கு எப்போதுமே அரளி மலர்கள் விசேஷம் அப்படிங்கிறதுனால அதை சாத்தி வழிபாடு பண்ணியிருக்கோம். அடுத்தது இப்போ நீங்கள் எல்லையம்மனுடைய தரிசனம் பார்க்குறீங்க. இந்த அம்பாளுக்கும் பின்னாடி சூரிய பிரபை இருக்குது. அதனால் இந்த அம்பாளுக்கு இன்னைக்கு சிறப்பு அலங்காரம் சம்பங்கி மலர்களால் பண்ணியிருக்கேன். இவங்களுக்கும் நாகலிங்க பூக்கள் போட்டு அஷ்டோத்திரம் படித்து, அதாவது துர்காதேவியினுடைய அஷ்டோத்திரம் படித்து 3 பேரும் அழகாக இங்கே இருக்காங்க. எல்லையம்மன், விஷ்ணு துர்க்கை, ரேணுகாதேவி Ambal. இவங்க தரிசனத்துக்கு அப்புறம் நம்ம ஸ்ரீபுரத்துக்குள்ள நுழைய போகிறோம். அங்கே ஸ்ரீபுரத்து நாயகியாக இருக்கக்கூடிய நாராயணி அம்பாளை தரிசனம் பண்ணிக்கலாம். எவ்வளவு அழகாக இருக்காங்க பாருங்க. ரொம்ப சிறப்பான ஒரு முக லட்சணத்தோடு கூடிய சூரிய பிரபை. அவங்க கிரீடமும் சூரிய கிரீடம் மாதிரி அணிந்தவாறு நாராயணி Ambal பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலத்தோடு இருப்பாங்க. அவங்களையும் அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். 3 கலரில் மலர்கள். ஏன்னா எப்போதுமே அலங்கார பூஷிதையாக இருக்கக்கூடியவங்க தான் மகாலட்சுமி. ஸ்ரீபுரம் நாராயணி தேவி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீபுரத்தில் இருக்கக்கூடிய நாராயணி தேவி அம்பாளுக்கு அழகான மலர் அலங்காரம் எனக்கு தெரிஞ்ச வகையில் பண்ணியிருக்கேன். பக்கத்தில் படிவிளக்குகள் ஏற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ராஜராஜேஸ்வரியினுடைய ராஜ தர்பாரில் அம்பாளுடைய திருமேனி தரிசனம் பார்க்க போகிறோம். இவங்களுக்கும் இந்த லேடி பூக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, அது சங்கு பூக்கள் வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த பூக்களாலேயும் சம்பங்கி மலர்களாலேயும் மாலை கட்டி போட்டுட்டு முல்லைப்பூ சூட்டியிருக்கேன். பக்கத்துலேயே நாகலிங்க மலர்களும் சாத்தியிருக்கேன். ராஜராஜேஸ்வரியாக இருக்கக்கூடிய அம்பாளுடைய திருமேனி தரிசனம் ராஜ தர்பார் ஸ்ரீபுரத்தில் அருமையாக ராஜபரிபாலனம் பண்ணக்கூடிய லலிதாம்பிகையினுடைய அற்புத திவ்ய தரிசனம் நிகழ்ந்துருச்சு. நாராயணி Ambal இன்னைக்கு ரொம்ப சிறப்பான அலங்காரத்தில் இருக்காங்க. கீழே ரேணுகாதேவி Ambal, துர்க்கை, எல்லையம்மன் அப்படின்னு எல்லா தெய்வங்களும் எல்லாருக்கும் எல்லா நலன்களும் தர என்னுடைய மனதார பிரார்த்தனைகளை முன்வைக்கிறேன். என்னுடைய இஷ்ட தெய்வமான மீனாட்சியினுடைய கடாட்சம் சகலருக்கும் கிடைச்சிடணும். சித்திரை திருவிழா போயிட்டுருக்கிற இந்த வேளையில் மீனாட்சி சொக்கனுடைய அனுக்கிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
இன்னைக்கான தீம் சாரி தங்க கூண்டு. இந்த கூண்டு நிறைய பறவைகளுக்கு பிடித்தமான உணவெல்லாம் உள்ள வச்சு பறவைகளை உள்ள அடைச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பறவைகள் அதை விரும்புறது இல்லை. சிறகடிச்சு வானத்துல பறந்து அதனுடைய இரையை தேடி போறதை தான் பறவைகள் விரும்பும். அந்த மாதிரி தான் பெண்களும் படோடபமான வாழ்க்கை, வசதி வாய்ப்புகள் எல்லாத்தையும் கொடுத்து வீட்டுக்குள்ள முடங்கி இரு அப்படின்னு சொன்னா அதை விரும்புறது இல்லை. தானாகவே சுயமா தன்னுடைய காலில் நிக்கணுங்கிறதுக்காக ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸை தேடி வெளியில போகணும்னு விரும்புறது தான் பெண்களுடைய இயல்பாவும் இருக்கு. நன்றி.